aanmeegam parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோஸ்க்கெல்லாம் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அண்டு நான் போன வீடியோலேயே உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். aanmeegam parikaram நேயர் ஒருத்தங்க ஒரு வீடியோ விட மாட்டாங்க. அவங்கள கோயிலில் பார்த்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க என்கிட்ட, மேடம் நீங்கள் வந்து நான் சாமி கும்பிட வரேன், ஆனால் என்னுடைய அட்டென்ஷன் எல்லாம் உங்கள் சாரீலேயும் ப்ளவுஸ்லேயும் தான் இருக்குது, சாமிகிட்டே மனசு போகலன்னாங்க. ஸோ நீங்கள் இது வந்து எங்கே போனாலுமே கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் தயவு பண்ணி யார் வந்தாலும், இப்போ நாங்கள்லாம் வந்து டிவியில் வரோம், இதில் வரோம், நாங்கள்லாம் பெரிய ஆளெல்லாம் கிடையாது. எனக்கு இந்த சப்ஜெக்ட் தெரியும், நான் சொல்கிறேன், அவ்வளோதான். ஸோ இறைவனின் இடத்துல எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக எப்பொழுதுமே ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எவ்வளோ தூரம் உங்களை ப்ரெசன்டபுளாக வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு மற்றவங்க நம்ம மேலே வந்து அந்த மரியாதையும் மதிப்பும் வைப்பாங்க. அதனால் ஆடை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா அந்த ஆடை வந்து சுக்கிரனுக்கு வந்து அது அதுக்கு அதிபதி. அதனால் அந்த சுக்கிரன் ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் நல்லாயிருக்கும், வீட்டை அழகாக வச்சுப்பாங்க. அப்படி இன்றைக்கி ஏன் இந்த டாபிக் எடுத்து இப்படி கிரகத்தோடு நான் சேர்த்து பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம பேசுகிற டாபிக் வந்து செவ்வாய் வெள்ளி அன்னைக்கு என்னென்ன பொருள்கள் உடையக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இன்றைக்கி. அண்டு நானும் அதை thank பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா சாரிக்கு வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அதனால் thank you so much. இந்த செவ்வாய் வெள்ளி வீட்டில் வந்து என்னென்ன பொருள்கள் உடையக்கூடாதுன்னா, பொதுவாக கண்ணாடி உடஞ்சாலே வீட்டில் சொல்லுவாங்க இல்லையா, கண்ணாடி வந்து செவ்வாய் வெள்ளி என்றைக்கு உடஞ்சாலுமே அது நம்ம கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். இப்போ செவ்வாய் வெள்ளி வந்து அது உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது கொஞ்சம் ஐயோ நமக்கு என்ன ஆகுமோ, ஏதாவது சகுனம் சரியில்லையோ அப்படிங்கிற ஒரு அச்சம் எல்லாருக்குமே வந்து இருக்கும். இந்த கண்ணாடியில் கூட பார்த்திங்கன்னா முகம் பார்க்கறது, இல்லை க ஆணியிலேருந்து விழறது, சாமி படத்தில் ஏதாவது இந்த ஃப்ரேமெல்லாம் உடஞ்சி போகிறது, இல்லை சாமி விக்கிரகங்கள் பின்னமாறது, இந்த நம்ம மண் பொம்மையெல்லாம் வைக்கிறோம் இல்லையா, அது கொஞ்சம் அதெல்லாம் வந்து நமக்கு மனசுக்கு கொஞ்சம் கிளேசங்கள் இருக்கும். அதே போல் விளக்கு, மண் அகல்ல ஏற்றக்கூடிய விளக்குகள், அல்லது ஏதாவது பீங்கான் சம்மந்தப்பட்ட இது. இப்போ உப்பெல்லாம் வந்து நம்ம ஜாடியில் போட்டு வச்சுருக்கோம், அது வந்து பார்த்தோன்னா அந்த உப்பு ஜாடியெல்லாம் சம்டைம்ஸ் அந்த வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ உடஞ்சால் நமக்கு மனசுக்கு வந்து அது கொஞ்சம் கொஞ்சம் உறுத்தலாக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சால்தான் நமக்கு சகுனம் சரியில்லையே அப்படின்னா புடவை, இந்த நான் சொன்னேன்ல இன்றைக்கி புடவை நான் எடுத்ததே அதுக்கு தான், சுக்கிரனினுடைய ஆதிக்கம்னு சொன்ன பாருங்க. இந்த புடவை வந்து மாட்டி கிழியறது. இப்போ செவ்வாய் வெள்ளியிலலாம் வந்து கிழிசலே பொதுவாக போட்டுக்கக்கூடாது. நம்ம வந்து போட்டுட்டு எங்கேயாவது கிளம்பும் போது எங்கேயாவது மாட்டி கிழியும் பார்த்திங்களா, அது வந்து அந்த டியூஸ்டேஸ் ஃப்ரைடேஸ் நம்ம அதில் கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
வேறு என்ன விஷயத்தில் நம்ம என்ன உடஞ்சாலோ இல்லை வந்து நமக்கு என்ன ஏதாவது ஒன்று கைப்பட்டு விழுந்துருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சமையல் ரூமில் வந்து எண்ணெய் அந்த பாத்திரம் நம்ம கை நழுவி விழுறது, இல்லை வந்து விளக்கேற்றும் பொழுது விளக்கேற்றக்கூடிய எண்ணெய் வந்து க விழுந்துருது, இது எல்லாமே கொஞ்சம் சகுனங்கள். சில சரி இது மாதிரி ஆயிடுச்சு என்ன பண்ணுறது, மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ரொம்ப சிம்பிள். பக்கத்தில் வந்து ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு பிள்ளையாருக்கு பாலை வாங்கி கொடுத்துருங்க அபிஷேகத்துக்கு. அந்த பிள்ளையாருக்கு பால் கொடுக்கும் போதே நமக்கு இந்த தோஷம் வந்து நிவர்த்தி ஆகும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு பத்து பேருக்கு அன்னதானம் பண்ணுற மாதிரி தயிர் சாதம் போயிட்டு அன்னதானம் பண்ணிவிடுங்க, அதுவும் நமக்கு வந்து அந்த தோஷ நிவர்த்தி ஆகும். ஸோ செவ்வாய் வெள்ளியில் வந்து ஜென்ரலாகவே இதெல்லாமே வந்து த ஒரு கிளாஸு, பீங்கான் இதெல்லாம் மகாலட்சுமிக்கு உண்டானது. வளையல் நம்ம கையில் போட்டிருக்கக்கூடிய வளையல் வந்து உடஞ்சி போகிறது, இதெல்லாம் நமக்கு கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இப்போ ஒரு காது தோடு போட்டுக்கிறோம், இல்லை மூக்கு திருகு போட்டுக்கிறோம், இதெல்லாம் எங்கேயாவது காணாமல் போயிடும். தேடி தேடி நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் தங்கம் தொலையிறது, வெள்ளி தொலையிறது, நான் இது உடஞ்சி போகிறது, இது எல்லாமே சகுனங்களில் வந்து கொஞ்சம் நமக்கு ஒரு ஏழரை சனி நடக்கும்போதோ அல்லது இந்த மாதிரி ஏதாவது செவ்வாய் குரு இந்த மாதிரியான தோஷங்கள்லாம் இருந்தால் இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் இருக்கும். அது கொஞ்சம் நமக்கு மனசையும் உறுத்தும். ஸோ அந்த மாதிரியான டைமில் பால் அபிஷேகம் போய் பண்ணுங்க விநாயகருக்கு, நமக்கு தோஷம் நிவர்த்தியாகும். பால் அபிஷேகம் பண்ண முடியாதவங்க அருகம்புல் கொடுத்து மாலை வாங்கி சாற்றலாம், அதுவும் நமக்கு தோஷ நிவர்த்தியாகும். ஸோ இந்த பதிவு நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் எனக்கு இது ரொம்ப சொல்லும் பொழுதே நிறைய ஒரு மனசில் ஒரு நிறைவு வந்து உண்டு. சின்ன சின்ன டிப்ஸாக இருந்தாலும் நம்ம லைஃப்பில் பல விஷயங்களுக்கு அது ஒரு பெரிய பலமாக இருக்கும். ஏன்னா எவ்வளோதான் பெரிய மனிதனாக இருந்தாலும் கூட வீட்டில் நடக்கிற சின்ன சின்ன ஒன்றுமே இல்லைங்க. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் ஒரு கூட்டமாக கருப்பு எறும்பு வரும். அது எங்கேருந்து வருது எப்படி வருதுன்னே தெரியாது. ஐயோ இவ்வளோ எறும்பு எங்கேருந்து வருதுன்னு உடனே என்ன சொல்லுவாங்க வீட்டில், பிள்ளையாருக்கு வெல்லம் எடுத்து வை, அந்த அந்த எறும்பெல்லாம் காணாமல் போய்டும்னு சொல்லுவாங்க. இது உண்மை. நம்ம சுவாமி சன்னதியில் போய் ஒரு துண்டு வெல்லம் சுவாமிக்கு வந்து எடுத்து வைக்கும்பொழுது அந்த பிள்ளையார் எறும்பெல்லாம் எங்கே போகிறதுனே தெரியாது. ஸோ இது மூட நம்பிக்கை இல்லை, போய் சுவாமிகிட்ட போய் வெல்லம் வைக்கும்போது ஸோ அந்த அந்த கூட்டமாக வரக்கூடிய அந்த எறும்புகள் ஏதோ ஒரு காரணத்தினால இருக்கலாம், இல்லை நம்ம பித்ருக்கள் நமக்கு ஆசீர்வாதங்களாக இருக்கலாம், எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. அப்போது பெரியவர்கள் வந்து அதுக்கு ஒரு அர்த்தமும் ஒரு காரணமும் அதுக்கு ஒரு நமக்கு ஒரு பரிகாரமும் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான். திடீர்னு இப்போ மழை காலமாக இருக்குது, திடீர்னு சில பேர் வீட்டுக்குள்ளே தேரை வரும், இல்லைன்னா இந்த தவளை வரும். இதெல்லாம் நம்ம சகுனங்களா அப்படின்னு சொன்னால் எல்லார் வீட்டுக்கும் வர்றதில்லை இல்லையா, யாராவது ஒருத்தர் வீட்டில் தான் இருக்கும். அது அந்த தெருவில் நிறைய தேரை நிறையா தவளை இதெல்லாம் இருக்கும். பட் ஒரு சிலர் வீட்டுக்குள்ளே தான் வரும். அதனால் ஒவ்வொருத்த ஒவ்வொரு விஷயங்களுக்குமே சில இன்ட்யூஷன்ஸ் உண்டு, சில சகுனங்கள் உண்டு. அதனால் இந்த செவ்வாய் வெள்ளி உடையிறது அப்படிங்கும்போது இதுக்கான தீர்வுகள், இதுக்கான விஷயங்கள் எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. அதைத்தான் உங்களோட நான் பகிர்ந்துக்கிட்டேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.